أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மகத்தான அல்லாஹ்வின் அருளால் ரமலான் மாதத்தின் இரண்டாவது நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். இறைவனின் அருள் பொங்கும் இந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகமான நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்களுடன் வைத்துக் கொண்டு, இந்த ரமலான் மாதத்தில் நாம் ஏதேனும் ஒரு செய்தியை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடராக பல வருடங்கள் பல செய்திகளை நாம் பேசியிருக்கிறோம். கடந்த வருடமும் ஒரு செய்தியை நாம் தொடராக பேசியிருக்கிறோம். அந்த தலைப்பு யாருக்கா ஞாபகம் இருக்கா? தலைப்பு மட்டும், போன வருஷம் பேசின தலைப்பு மட்டும் யாருக்கா ஞாபகம் இருக்கா? மரணத்துக்கு பின் தலைப்பு, மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக ஒரு பாதி செய்தியை நம்ம பார்த்துருக்கோம். அந்த போன வருஷம் என்ன செய்தியை பார்த்தோங்கிறத ஒரு நினைவூட்டலுக்காக ஒரு 2-3 நாளுக்குள்ளாக அந்த பழைய போன வருஷம் பார்த்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்ப அதுல இருந்து போனாதான் நமக்கு கொஞ்சம் தொடரா தெரியும். அதனால போன வருஷம் என்ன செய்தியை நம்ம பார்த்தோமோ அதை கொஞ்சம் தொடரா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் புதிய செய்தியை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். போன வருஷம் பார்த்த செய்தி என்னன்னு சொன்னா, மரணத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்கும் நமக்கு. ஒரு மனிதன் மரணங்கிறது நிச்சயம், நம்ம அதை நம்பிதான் நம்ம இருக்கிறோம். அதை நம்ம ஒவ்வொரு மூமினும் முழுமையா நம்பணும். மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை முழுமையாக நாம் நம்ப வேண்டும் என்பதுதான் ஒரு மூமினுக்கான அடையாளம். அதை நம்ம ஆழமா பதிய வச்சுக்கணும். இப்போ மரணத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆழமா புரிஞ்சிருந்தாதான் இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ வேண்டும் என்கிற வழிகாட்டு நமக்கான அடிப்படை புரியும். அதனால நம்ம இந்த செய்தியை ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் போன வருஷம் பேசியிருந்ததுனால பாதியோட முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் அந்த செய்தியை முக்கியமான செய்திகளை நான் சொல்லணுங்கிறதுக்காக நான் அந்த செய்தியை பேசணும்னு ஆசைப்படுறேன். அப்ப நமக்கு இந்த உலகத்துல எப்படி வாழ்றோமோ அதை பொறுத்து தான் நாளை மரணத்துக்கு பின் உள்ள வாழ்க்கையில நமக்கு கூலி கிடைக்கும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆன் வாயிலாக இறைவன் சொல்றான். என்ன சொல்றான்? உங்களுக்கு மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு அந்த மக்கத்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிற போது அந்த மக்கத்து மக்கள் என்ன சொன்னாங்க? நாங்க இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறோம், மக்கி போனதுக்கு அப்புறம் எங்களை புது பிறப்பாக மீண்டும் படைப்பானா இறைவன் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்க. அல்லாஹ் திருமறையில குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்க சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குதுன்னு சொல்றான். அப்ப அதெல்லாம் கேட்ட அந்த மக்கத்து காஃபிர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போன பிறகு நாங்க மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோமா அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறான். அப்ப அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், எப்பா நீ இப்ப உனக்கு 50 வயசு, 50 வயசுக்கு முன்னாடி எங்க இருந்த? அல்லாஹ் கேட்கிறான். எப்படி அறிவுபூர்வமா கேட்கிறான்ல, 50 வயசு இப்ப உனக்கு, 50 வயசுக்கு முன்னாடி எங்க இருந்த, என்னவாக இருந்த? ஒண்ணுமே இல்லாத இருந்த உன்னை நான் படைக்கவில்லையா? ஒண்ணுமே இல்லாம இருந்த உன்னை நான் படைக்கவில்லையா அப்படின்னு கேட்டு அல்லாஹ் இன்னொரு விஷயம் சொல்றான். நீ வந்து ஒரு பெரிய படைப்பா, இந்த பிரபஞ்சத்தை பாரு, இந்த வானத்தையும் பூமியையும் படைச்சிருக்கேன்னு அதை பாரு, அது பெரிய படைப்பா? நான் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பிரபஞ்சத்தை, வானத்தை, பூமியெல்லாம் படைச்சிருக்கேன், அதை படைக்க முடிந்த எனக்கு இந்த தோண்டு இருக்கிற ஒன்னா என்னால படைக்க முடியாதா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான், கேள்வி கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வால் நாம் ஒண்ணுமே இல்லாத இருந்து நம்மை மீண்டும் நம்மை படைத்திருக்கிறான். இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போனாலும் சரி, இல்லை நீங்க வேறு எரிஞ்சு சாம்பலானாலும் சரி, கடல்ல விழுந்து நீங்கள் உயிர் ஏதோ மீனோ அல்லது வேற ஏதோ திமிங்கலமோ சாப்பிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி போனாலும் உங்களை இறைவன் மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் நிறைய செய்திகளை சொல்றான். அடுத்ததா இப்ப மரணத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம், முதுமையை அடைஞ்சு, இல்லைன்னா முதுமையை அடைஞ்சிட்டோம், ஒரு கடுமையான நோய், தாங்க முடியாத ஒரு நோய். அந்த நேரத்துல நமக்கு என்ன ஏற்படும்? ஐயோ இவ்வளவு பெரிய கஷ்டத்துல நம்ம கிடக்கிறதுக்கு எப்படியாவது சாவு வந்துட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும். அப்படி நம்ம ஆசைப்படக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்துல சிரமம் இருக்கதான் செய்யுது, அந்த சிரமத்துக்கான கூலி இருக்குது. அதெல்லாம் புரியாம என்ன செய்றோம்? சிரமம் வரும்போது என்ன செய்யறோம்? ஐயோ இந்த உயிர் போனா பரவாயில்லையே, செத்து உழைஞ்சா பரவாயில்லையே அப்படிங்கிற எண்ணம்லாம் நமக்கு வந்துருது. அப்படி வரக்கூடாது என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன ஏன்னு சொன்னா, நபிகள் நாயகம் அப்படி சிரமமா இருந்தா எப்படி துவா செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லி கொடுக்குறான்னு சொன்னா, நீங்கள் உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்ததுன்னா, வாழ்வது சிரமமாக இருந்தால் இப்படி கேளுங்க, இப்படி இறைவா நான் வாழ்வது சிறந்ததாக இருந்தால் என்னை வாழ வை, இல்லது நான் இறந்து போவது மரணிப்பது சிறந்ததாக இருந்தால் என்னை மரணிக்க செய் என்று அப்படி துவா செய்யுங்க. அதையும் தாண்டி இன்னொன்னு என்ன சொல்கிறாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தும் ஃபில் ஆகிரத்தி ஹசனத்தும் வக்கினா அதாபன்னார். இறைவா இந்த உலகத்திலும் எனக்கு சிறந்ததை கொடு, நாளை மறுமையிலும் எனக்கு சிறந்ததை கொடு என்று நீங்கள் துவா செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிரமமான காலகட்டத்துக்கு அது சொல்லி தராங்க.
இப்ப சிரமம் ஆயிடுச்சு, கஷ்டமாயிருச்சு, வாழ்க்கையில் ஏதோ துன்பம் வந்துருச்சு, அல்லது நோயோடு வாழ வேண்டிய சூழல் வந்துருச்சு என்பதற்காக தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா முஸ்லிம்கள் குறைவாக செய்யறாங்க. முஸ்லிம்களே ரெண்டு ஒருத்தர் செய்யறாங்க, ஆனால் முஸ்லிம்களை ரொம்ப குறைவு. தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் தடுத்திருக்காங்க. தற்கொலை செய்து கொண்டால் என்ன? தற்கொலை செய்து கொள்வதற்கு நிரந்தர நரகம் என நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. தற்கொலை செய்து கொண்டால் நிரந்தர நரகம். அப்படி ஒரு சூழல்ல கொண்டு போய் சைத்தான் விட்டுருவான். கணவன் மனைவி பிரச்சனை, அல்லது குடும்பத்துல பிரச்சனை, அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கிற பிரச்சனை, என்ன செய்வான் சைத்தான்? எதுக்குப்பா உயிர் வாழ்ற, இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டான் கணவன், இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டான் மனைவி, என் உயிர் வாழ்ந்து இனிமே என்ன பண்ண போறோம், சாவுடா அப்படின்னு சொல்லி சைத்தான் தூண்டி விடுவான். ஆனால் முஸ்லீம் என்ன செய்ய வேண்டும்? தற்கொலை செய்து கொண்டால் நம்மளுடைய மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும், நிரந்தர நரகத்துக்குரிய ஆயிரும் என்கிற எச்சரிக்கையோடு நம்ம இந்த உலகத்துல வாழணும். அதை தாண்டி நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் தற்கொலை செய்து கொண்டு வந்த ஜனாசாவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஜனாசா தொழுகையை தொழாம கூட இருந்திருக்கு, தொலை வைக்க கூடாது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிலருக்கு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு மட்டும் தொலை வைக்க மாட்டாங்க, உங்க சகோதரருக்கு நீங்க தொலை வச்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு தொலை வச்சிருக்காங்க. சிலருக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நீங்களும் தொலை வைக்க கூடாது, நானும் தொலை வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி உள்ள லிஸ்ட்ல யாரு? தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு தொலை வைக்கல, மற்றவங்களையும் தொழக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதனால ஜனாசா தொழுகை கூட கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தற்கொலை செய்து கொள்வது ரொம்ப பெரிய குற்றம். அடுத்ததாக இந்த காலரா நோய், காலரா நோய் வந்து கொள்ளை நோய்னு சொல்லுவாங்கல்ல, கொள்ளை நோய், காலரா நோய், இதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா கொத்து கொத்தா இறந்து போவாங்க. அப்படி கொத்து கொத்தா இறந்து போய் இப்ப பெரும்பாலும் இல்லை, மழை காலத்துல இருந்துச்சு நமக்கெல்லாம் தெரியும். அப்ப கொத்து கொத்தா இறந்து போயிடுவாங்க. அப்ப அது மாதிரி ஒரு சூழல் ஒரு இடத்துல ஏற்பட்டுச்சு சொன்னா அதுக்கான நபிகள் என்ன வழிகாட்டுறான்னு சொன்னா, ஒரு காலரா நோய், கொள்ளை நோய் ஏற்பட்டுச்சு சொன்னா ஒரு பகுதியில இருக்குது, அந்த பகுதியில வந்து நீங்க அந்த பகுதிக்கு அந்த பகுதியில வந்து ஒரு கொள்ளை நோய் இருக்குன்னு சொன்னா நீங்க அங்க போகாதீங்க. அந்த நீங்க இருக்கிற பகுதியில அந்த கொள்ளை நோய் வந்துச்சுன்னு சொன்னா அங்கிருந்து நீங்க வேற ஊருக்கு தப்பிச்சு ஓடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை சகித்து கொண்டு அந்த இடத்துல இருந்தீங்கன்னா, நீங்க இருக்கிற பகுதியில கொள்ளை நோய் வந்துச்சுன்னு சொன்னா அதை சகித்து கொண்டு நீங்கள் இருந்தால் அதற்கான கூலி என்னவாக சொல்றாங்க? சஹீதுடைய அந்தஸ்து. மரணம் அடைந்து விட்டால் நீங்கள் நேரா சொர்க்கம். நீங்கள் சகித்து கொண்டு அல்லாஹ் விதித்ததுதான் நடக்கும், அல்லாஹ் விதித்ததை தவிர வேற எதுவும் நடக்காது என்று சொல்லி நீங்கள் சகித்து கொண்டு உங்க பகுதியில கொள்ளை நோய் வருகிற போது நீங்கள் சகித்து கொண்டு இருந்தால், நீங்கள் மரணிக்கா இல்லைனாலும் சரி, மரணிச்சிட்டாலும் உங்களுக்கு சஹீதுடைய அந்தஸ்து, நீங்கள் மரணிக்காமல் நீங்கள் உயிரோடு இருந்தாலும் உங்களுக்கு சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப நமக்கு இப்ப இல்ல, ஒரு காலத்துல வந்துச்சுன்னு சொன்னா, நம்ம வாழக்கூடிய காலத்துல நமக்கு அந்த கொள்ளை நோய் நம்ம பகுதியில வந்துச்சு சொன்னா இதை நாம ஞாபகம் வச்சுக்கணும். அது எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து கிடைக்கும்? சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். மரணம் அடைந்து விட்டோம்னு சொன்னா அடுத்த நிமிடமே போ சொர்க்கத்துக்குள்ள போடா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கொள்ளை நோய் இருக்கிற சூழல்ல நம்ம அப்படி நடந்துக்கணுங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்ததா இப்ப மரணத்தை நம்ம நெருங்கிட்டோம், ஒரு நோய்வாய்ப்பட்டோ அல்லது வயது முதிர்வின் காரணமாகவோ நம்ம மரணத்தை நெருங்கிய சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த நேரத்துல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். என்ன சொல்றாங்க, நம்ம பெரும்பாலும் அந்த நெருங்கிய மரணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா சொத்து பற்றியான விவரத்தை பெரும்பாலும் சொல்லுவோம். அங்க சொத்து இருக்குது, அங்க காசு இருக்குது, இங்க இருக்குது, இதை இப்படி எடுத்துங்க அப்படி எடுத்துங்க அப்படின்னு நம்ம பெரும்பாலும் சொல்லுவோம். அதை சொல்வதோடு கூடுதலாக என்ன சொல்லுன்னு சொன்னா, நம்முடைய வாரிசுகளுக்கு, நமது குடும்பத்தாருக்கு நீங்கள் ஏகத்துவத்தை சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்கல்ல, நீ எனக்கு பிறகு நீங்கள் எதை வணங்குவீர்கள் தன் பிள்ளைகள் இடத்துல கேட்டாங்களே, அதுபோல நீங்கள் ஏகத்துவாதியாக இருந்தால், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்தால், சொத்து பத்தை எப்படி நீங்க பிரிக்கணும், பங்கு நீங்க அந்த நேரத்துல சொல்றீங்களோ, இறுதி நேரத்துல சொல்றீங்களோ, அதுபோல உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் வாரிசுகளுக்கு ஏகத்துவத்தை சரியான முறையில அந்த நேரத்துல சொல்லி கொடுத்துருப்போங்க. ஏன்னா அந்த நேரத்துல சொல்ற ஒரு விஷயம் உங்கள் வாரிசுடைய மனசுல பதியும், குடும்பத்தாருடைய மனசுல பதியும் என்பதற்காக இறுதி நேரத்தில் நீங்கள் சக்ராத்துகால இருக்கிற அந்த நேரத்துல உங்கள் வாரிசுகளுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏகத்துவத்தை பத்தி சொல்லிக் கொடுங்க என்று சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை நம்ம சொன்னாங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அதை தாண்டி நம்ம மரணம் நெருங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி நம்ம செய்யணும். எல்லா நாளிலும் செய்யணும், ஆனால் கூடுதலான ஒரு அந்த நேரத்திலேயாவது அது அக்கறை எடுத்து செய்யணும். என்ன, நாளைக்கு மறுமை நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்களுக்கு முப்லிஸை தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. முப்லிஸ்னா யாரு? திவாலானவன். அவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா நபிகள் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, திவாலானவன் சொன்னா எவனிடத்தில் தினார் இல்லையோ, திரகம் எவனிடத்தில் இல்லையோ, அவன் தானே முபிலிசு, திவாலானவன் என்று நபி தோழர்கள் சொல்றாங்க. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவன் இல்லை, யார் தெரியுமா? நாளை மறும நாளில் அவன் வருவான். எப்படி வருவான்? அவன் நன்மைகளை மூட்டை மூட்டையாக சுமந்து கொண்டு வருவான். தொழுத நன்மை ஒரு பெரிய மூட்டை கொண்டு வருவான், நோன்பு வச்ச நன்மை, தர்மம் செய்த நன்மை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மூட்டைகளோடு, நன்மையின் மூட்டைகளோடு வருவான். வந்தா அவன் மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள், இவன் இவ்வளவு நன்மையோடு வரானே, இவனுக்கு நிச்சயமா சொர்க்கம் தான் பேசுவாங்க. அப்ப அந்த நேரத்தில் அவனுக்கு தீர்ப்பளிக்கப்படுகிற அந்த நேரத்தில் ஒருத்தர் வருவான், அல்லாஹ் யா அல்லாஹ், எனக்கு இவன் 1000 ரூபாய் கடன் வாங்கினா, 5000 ரூபாய் கடன் வாங்கினா, 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கினா தரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அப்படியா? அப்ப அங்க என்ன காசா கொடுக்க முடியும்? இவன் கொண்டு வந்த நன்மை மூட்டைகளில் அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவான். அடுத்து ஒருத்தர் வருவான், இறைவா என்னை அடிச்சான், என்னை திட்டுனான், என்னை பேசுனான், என்னை குறை கூறிக்கொண்டிருந்தான் என்று ஒவ்வொருத்தனா வருவான். சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநீதி இருக்கிறதே, பாவம் இருக்கிறதே, இருக்கிறதுலே மிக பாரதூரமான, நம் எவ்வளவு நன்மைகளை சேர்த்து வைத்திருந்தாலும் அதை நாளை மறுமையில் அழித்து விடுகிற ஒரு மோசமான ஒரு குற்றம் எது? தன்னுடைய சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநீதி, பாவம். அப்ப அவன் மூட்டை மூட்டையா கொண்டு வந்தானே, சக மனிதனுக்கு அவன் அநியாயம் செய்ததன் காரணமாக அத்தனை நன்மைகளையும் இழந்து கடைசியில பார்த்தா நன்மையும் போய் ஒண்ணுமே இல்லாம நிற்பான். கடைசியில பார்த்தா இன்னும் 2 பேர் வருவான், இன்னும் 4 பேர் வருவான், இறைவன் எனக்கு அதை தரணும், இதை தரணும், எனக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னு வருவான். என்ன செய்வான்? நன்மையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன செய்யறது? எவன் கம்ப்ளைண்ட் பண்ணானோ, எவன் புகார் கொடுத்தானோ அவன்கிட்ட இருக்கிற பாவத்தை தூக்கி இவன் தலையில சுமத்தி நன்மையின் மூட்டைகளோடு போனவன் மற்றவனுடைய பாவ மூட்டைகளை சுமந்து நரகத்தில் விழுகிறவன் தான் திவாலானவன், முபிலிசானவன் என நபிகள் சொல்றாங்க. எனவே மரணம் நெருங்கக்கூடிய நேரத்திலோ அல்லது இப்பொழுது இருந்தே, நமக்கு எப்ப மரணம் வரும்னு தெரியாது, நம்ம ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகளில் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலதான் நம்ம நிறைய நன்மைகளை இழந்துருவோம். அதனால் அதை கவனம் வைத்து அடுத்த மனிதருக்கு என்ன நம்ம பாவம் செய்திருக்கோம், என்ன அநீதி இழைத்திருக்கோம், என்ன குறை செய்திருக்கோமோ அதையெல்லாம் கவனித்து அதை ஹலால் ஆக்கணும். ஒருத்தன் கடன் தரணுமா, நம்மளால கொடுக்க முடியலையா, இப்ப என்னால முடியல, அல்லாவுக்காக மன்னிச்சுக்க, ஹலால் ஆக்கிட்டு அப்படின்னு போய் அவன்கிட்ட கேட்கணும். அவன்கிட்ட எப்படியாவது கெஞ்சி கேட்டு அதை ஹலால் ஆக்கணும். இல்ல ஒருத்தனுக்கு அநீதி இழைத்திருக்கோம், ஒருத்தனை குறை சொல்லியிருக்கோம், அடுத்தவனுக்கு ஏதாவது பாவத்தை செஞ்சிருக்கோம் சொன்னா உனக்கு இப்படி செஞ்சுட்டேன், இதை என்ன மன்னிச்சிரு, இனிமே நான் செய்ய மாட்டேன், நாளைக்கு அல்லாஹ்விட்ட என்கிட்ட குற்றம் பிடிச்சிடாத என்று அவனிடத்திலே பேசி மன்னிப்பு கேட்டு நீங்கள் உங்கள் உயிரோடு இருக்கிற காலத்திலே அதை ஹலாலாக்கி கொள்ள வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது திவாலானவன். அடுத்ததாக இன்னும் என்ன நம்ம சொன்னோம்னு சொன்னா, மரண நெருங்கின அந்த நேரத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா செஞ்சாங்க. அந்த துவா நம்ம சொல்லி கொடுத்தோம். என்ன துவா சொன்னாங்க? அல்லாஹும்ம வஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி ஃபில் ரஃபீக். இறைவா, என் பாவத்தை மன்னித்து விடு, உன் அருளில் என்னை நுழைய செய், சிறந்த நண்பனோடு என்னை சேர்த்து வை இறைவா என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி நேரத்துல, மரண வேதனை இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை செய்தார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்து விட்டால் அவன் பாவம் செய்தா இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடுவான். பாவம் செய்யாதவனாக இருந்தால், நன்மைகள் அதிகமா இருந்தா அவனுடைய மரண நேரத்தில், இறுதி நேரத்தில் அவனுடைய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தால் அவன் சொர்க்கம் சென்று விடுவான். அப்படி இல்லைன்னு சொன்னா அவன் பாவம் செஞ்சிருந்தான், அவனுடைய நன்மை தட்டி எடை கம்மியாக இருக்குதுன்னு சொன்னா என்றைக்கான ஒரு நாள் அவன் சொர்க்கத்துக்கு நிச்சயமாக சென்று விடுவான். அவனுடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நம்மளும் சரி, நம்ம மரண நேரத்துல இருந்தா நம்மளால முடிஞ்சா நம்ம சொல்லிக்கணும், அல்லது நம்ம உறவினர்களோ குடும்பத்தார்களோ அந்த மரண நேரத்தில் இருந்தால் அவர்களிடத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் என்று நாம சொல்லிக் கொடுக்கணும் என்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக அந்த குடும்பத்தார்கள், ஒரு மரணம் ஆயிடுச்சு, ஒருத்தர் மௌத்து ஆயிட்டாரு, குடும்பத்தார்கள் எப்படி நடக்கணும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்றோம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விரைவாக ஒரு 2-3 நாள்ல பழைய செய்தி நம்ம பார்த்துட்டு அப்படியே விரைவா போனாதான் நம்ம புது செய்தி சொல்றதுக்கு நமக்கு இன்ஷா அல்லாஹ் அது நமக்கு புரியறதா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த விரைவாக இந்த பழைய செய்தியை பார்த்துட்டு புதிய செய்தி இன்ஷா அல்லாஹ் போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.